பகவானின் பெருமை நகரில் பரவ ஆரம்பிக்கவே பவளக்குன்றிலும் மக்கள் கூடத் துவங்கினர். மீண்டும் இடமாற்றம் செய்ய எண்ணிய பழனி சுவாமி அருணாசலத்தின் சரிவில் உள்ள விரூபாக்ஷ் குகையைக் கண்டார். நாங்கள் முதன் முதலில் விரூபாக்ஷ் குகைக்குச் சென்றபோது அங்கு ஒரு மண்பானை மட்டுமே இருந்தது என பகவான் கூறியுள்ளார். சில ஆண்டுகளுக்குப் பின் பெண் பக்தர்கள் சிலர் மதிய உணவைக் கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தனர். காலப்போக்கில் பெருமாள் சுவாமி, ஐயா சுவாமி, கந்தசுவாமி முதலிய பக்தர்கள் பகவானிடம் வந்து சேர்ந்து கொண்டார்கள் என்ற போதும் பழனி சுவாமியே முக்கியமான தொண்டராக இருந்து வந்தார். இங்குதான் பகவான் மலையாள மொழியைக் கற்றுக்கொண்டார். பழனிசாமி தன் ஒருவேளை உணவைச் சாப்பிடும் முன் மலையாள மொழியில் இருந்த அத்தியாத்மராமாயணம் எனும் நூலிலிருந்து ஒரு பக்கமாவது படிப்பது என்ற விரதத்தை வாழ்க்கை முழுவதுமே கடைப்பிடித்தார். தாய்மொழி மலையாளம் என்ற போதும் அவரால் அதை சரளமாக படிக்க இயலவில்லை. அதனால் அவர் படிப்பதற்குள் அதிக நேரம் கடந்துவிடும். பகவானும் மற்ற பக்தர்களும் பழனிசுவாமி வந்த பிறகே உண்பார்கள். ஒருநாள் பகவான், நீங்களே படிக்க வேண்டுமென்ற விரதத்தை மேற்கொண்டிருக்கிறீர்களா அல்லது வேறு யாராவது படிப்பதைக் கேட்டால் போதுமா என்று பழனிசாமியிடம் கேட்டார். யாராவது படித்துக் கேட்டால் போதுமென பழனி சுவாமி கூறிய போது பகவானே அந்த வேலையை ஏற்றுக்கொண்டார். தனது தாய்மொழி தமிழ் என்பதால் தனக்குத் தெரியாத மலையாள மொழியை பழனி சுவாமி மூலமே பகவான் கற்றுக்கொண்டு மிகக் குறுகிய காலத்திற்குள் அதை எழுதவும் படிக்கவும் புரிந்து கொள்ளவும் துவங்கிவிட்டார். அதன் பிறகு பழனி சுவாமிக்கு தினமும் மலையாளத்தில் அத்தியாத்ம இராமாயணம் கேட்க முடிந்ததுடன் அனைவரும் காலம் தவறாமல் உணவு உண்ணவும் முடிந்தது. ஒருநாள் விரூபாக்ஷ் குகையில் இருந்த சிறிய மாடத்தில் கணேசரின் சிலை ஒன்றை யாரோ வைத்திருந்தனர். அதைக் கண்ணுற்ற பழனி சுவாமி, பகவானே, கணபதிக்கு நீங்கள் ஏதாவது நிவேதனம் செய்யக்கூடாதா என்று கேட்டார். உணவோ மாலையோ பூக்களோ அர்ப்பணிப்பது பகவானுக்கு வழக்கமில்லாத ஒன்று. அதனால் அவருடைய பாணியில் ஒரு பாடல் மூலம் ஆராதித்தார். பகவான் எழுதிய முதல் பாடலது. பருத்த வயிறோடு மாடத்தில் அமர்ந்திருக்கும் பெருமானே, உன் தந்தையை அலைய வைத்து பிச்சை எடுக்கும்படி செய்தாய். அந்தத் தந்தையின் மகனாகிய என்னை இப்போதாவது கருணையோடு நோக்கி அருள் புரிவாயாக என்ற பொருள்படும்படியாக அமைந்தது அப்பாடல்.